நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பள்ளியரா பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜன். முப்பத்தி ஒன்பது வயதான இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வீட்டு கூரையில் வேலை செய்து கொண்டிருந்த போது கால் இடறி விழுந்துவிட்டார். அப்போது வீட்டு சுவர் இவர் கால் மீது விழுந்ததில் இரண்டு கால்களும் உடைந்தன. இதனால் நடக்க முடியாத நிலையில் வேலைக்கு செல்ல முடியாமல் சிரமப்பட்டு வந்தார். தொடர்ந்து சிகிச்சைக்கும் தனது குடும்ப செலவுக்கும் வருவாய் இல்லாமல் சிரமமடைந்தார். இந்நிலையில் கொட்டாங்கூச்சிகளை வைத்து பல்வேறு கைவினைப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்ய துவங்கினார். போதிய அளவு வருவாய் இல்லாத நிலையில் இதுகுறித்து தினமலர் நாளிதழில் செய்தி வெளியானது. அதைத் தொடர்ந்து மத்திய கூட்டுறவு வங்கியின் கீழ் செயல்படும் தொல் பழங்குடியினர் பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் மண்டல இணைப்பதிவாளர் தயாளன் உத்தரவின் பேரில் பொது மேலாளர் வெற்றிவேலன் தலைமையிலான அதிகாரிகள் ராஜன் வீட்டிற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மேலாளர் சாரி, கூட்டுறவு சங்க தலைவர் பாலன், கிளை மேலாளர் கிரிஜா உள்ளிட்டோர் தலைமையிலான குழுவினர் முதல் கட்டமாக ராஜன் சுய வேலைவாய்ப்பை மேம்படுத்தும் விதமாக வட்டியில்லா கடன் பத்தாயிரம் ரூபாய் வழங்கினர். இத்தொகையை வைத்து இத்தொழிலை மேம்படுத்தினால் தொடர்ந்து கூடுதல் கடன் உதவி வழங்கப்பட்டு பஜார் பகுதியில் பொருட்கள் விற்பனை செய்ய ஏதுவாக பெட்டிக்கடை அமைத்து தரப்படும் என வங்கி பொது மேலாளர் உறுதியளித்தார். தினமலர் செய்தி எதிரொலியால் தனக்கு வங்கிக் கடன் உதவி கிடைத்ததற்கு ராஜன் நன்றி தெரிவித்தார். மேலும் தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதால் வங்கிக் கடனை முறையாக செலுத்துவேன் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.